2025ஆம் ஆண்டில் 3 கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுகின்றன. இந்த காலகட்டத்தில் சொந்த வீடு வாங்கும் அதிர்ஷ்டம் எந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கு?
மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் 4ஆம் இடத்துல கேது இருந்தார். இப்போ வந்து அவர் 3ஆம் இடத்திற்கு போகிறார். ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் நன்றாக அமையும். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கும் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் நன்றாக அமையும். மேஷ ராசிக்காரர்களுக்கும் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் நன்றாக அமையும். ஸோ இவங்க எல்லாம் வந்து தனிப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறது முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் நாலாம் இடத்துல கிரகங்கள் சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து குறைவாக தான் இருக்கும். ப்ளஸ் நமக்கு என்ன தசாபுக்தி நடக்கிறது அப்படிங்கிறத முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டும். வீடு சொல்லிட்டாங்க நமக்கு கோச்சாரத்தில் டைம் நல்லா இருக்குது, ஆனால் எனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கிரக நிலைகளும் மற்றும் நமக்கு நடக்கக்கூடிய தசாக்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகளில் நமக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மிதுனம், துலாம், மேஷம் இவர்களுக்கு நன்னார். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.